பிரபல ஹீரோவுடன் ஹோட்டல் ரூமில் தனிமையில் தமன்னா, கையும் களவுமாக பிடித்த காதலன், அடுத்து நடந்தது? பஞ்சாபை பூர்வீகமாக கொண்ட தமன்னா பாட்டியா ஹிந்தி திரையுலகில் அறிமுகமாகியிருந்தாலும் தமிழ் திரையுலகம்தான் அவரை உச்ச நடிகையாக அழகு பார்த்தது. கேடி திரைப்படத்தில் வில்லி கதாபாத்திரத்தில் அறிமுகமாகி இலியானாவை விட தமன்னாவே அந்த படத்தில் அதிகம் பேசப்பட்டிருந்தார். சிறு வயதிலேயே நடிக்க ஆரம்பித்தும் சில நாட்களிலேயே தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரங்களுடன் ஜோடியாக நடித்தார். சூர்யா, கார்த்தி, விக்ரம், விஜய் சேதுபதி, ஜெயம் ரவி, விஜய், அஜித் என தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகர்களோடு ஹீரோயினாக களம் கண்டு வெற்றி நாயகியாகவே வலம் வந்தார் தமன்னா. பிறகு தமிழ் சினிமாவில் ஒரு நடிகரோடு அவருக்கு காதல் வர, அந்த காதல் திருமணத்தில் கைகூடாமல் போனது அவருக்கு மிகவும் வருத்தத்தை தந்தது. தன் வீட்டிற்கு இன்னொரு மருமகளும் வட இந்தியாவிலிருந்து வரவேண்டாம் என்று முடிவெடுத்த அந்த குடும்பம் திட்டமிட்டே தமிழ் திரையுலகின் அவரின் வாய்ப்புகளை பறித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தெலுங்கு சினிமாவிலும் டாப் ஹீரோயினாக வளர்ந்த தமன்னா சில காலங்களுக்கு பிறகு எந்த படங்களிலும் நடிக்க கமிட் ஆகாமல் இருந்தார். அவருக்கு தென்னிந்தியாவின் வாய்ப்புகள் எப்படி திடீரென பறிபோனது என தெரியாமல் மிகவும் கவலையில் இருந்தார் தமன்னா. ஹிந்தி திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் சோலோ ஹீரோயினாகவும் பாப்புலராகவும் அவரால் மாற முடியவில்லை. பிறகு ரொம்ப வருடத்திற்கு பிறகு ஜெயிலர் திரைப்படத்தில் ரஜினிகாந்திற்காக ஒரு பாடலில் நடனமாடினார் தமன்னா. காவாலா திரைப்பட பாடலுக்காகவே ஜெயிலர் படத்தை ரசிகர்கள் பார்த்தனர். காவாலாவில் ரஜினியை விட தமன்னாவின் உடல் அசைவுகளையே பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் ரசித்தனர். அந்த ஒரே பாடல் மூலம் வேர்ல்டு வைடு பாப்புலரானார் தமன்னா. பிறகு அவர் நடித்த அடுத்த சிங்கிள் பாடல்தான் ஸ்திரீ 2 திரைப்படத்தில் வந்த ஆஜ் கி ராத் பாடல். ஸ்திரீ 2வில் இடம்பெற்ற இந்த பாடலும் பயங்கர ட்ரெண்டாக படமும் ஹிட்டானது. அடுத்தடுத்து வாய்ப்புகள், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், போட்டோ ஷூட் என்று லைம் லைட்டிலேயே இருந்த தமன்னா திருமண வாழ்வை பற்றி மட்டும் முடிவெடுக்காமல் இருந்தார். பின்பு லஸ்ட் ஸ்டோரிஸ் 2 வெப் சீரிஸில் தன்னுடன் நடித்த விஜய் வர்மாவுடன் லிவனில் வாழ்ந்து வந்தார். விஜய் வர்மாவை தான் காதலிப்பதாகவும் இந்த வருடத்திலேயே திருமணம் செய்து கொள்ள இருப்பதாகவும் செய்திகள் வந்தன. ஆனால் திடீரென இருவரும் தத்தமது இன்ஸ்டா பக்கத்தில் உள்ள புகைப்படங்களை நீக்கி தங்கள் பிரேக்கப்பை உறுதி செய்தனர். இந்த பிரேக்கப்பிற்கு பல காரணங்கள் சோசியல் மீடியாவில் பேசப்பட்டு வந்தன. ஆனால் அவர்களின் பிரேக்கப்பிற்கான உண்மையான காரணம் தற்பொழுது தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு பாடல்களுக்கு நடனமாடிக் கொண்டிருந்த தமன்னா சமீபத்தில் அமேசான் பிரைம் வீடியோவிற்காக டேரிங் பார்ட்னர்ஸ் என்ற வெப் சீரிஸில் நடித்து வருகிறார். அந்த சீரீஸில் நடிக்கும் கதாநாயகனுடன் தமன்னா நெருக்கமானதாக தெரிகிறது. அந்த நெருக்கம் வெளியே செல்வது என்றோடு நின்றுவிடாமல் ஹோட்டல் ரூமில் தனியறையில் தனியாக இருப்பது வரை சென்றிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த சந்திப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வர ஒரு கட்டத்தில் தமன்னாவின் காதலன் அவரை பின்தொடர்ந்து இவர்கள் இருவரையும் கையும் களவுமாக பிடித்ததாகவும் இந்த தொடர்பால் தான் இவ்வளவு காலம் திருமணத்தை காலம் தாழ்த்தினாயா என்று கேட்டதாகவும் தெரிகிறது. ஆனால் இதெல்லாம் உண்மையாக இருக்காது.
விஜய் வர்மாவே தன்னுடைய தவறை மறைக்க இவ்வாறான கட்டுக்கதைகளை விட்டிருக்கலாம் என்றும் கூறுகின்றனர் தமன்னாவின் ரசிகர்கள். எது எப்படியோ பாலிவுட்டின் கியூட் பேர் பிரிந்துவிட்டதே என்று வருத்தம் தெரிவிக்கின்றனர் சோசியல் மீடியா ரசிகர்கள்.